அப்பா ரிசல்ட் வந்துருச்சு. அப்பா ரிசல்ட் வந்துருச்சு. result வந்துருச்சுப்பா. அப்பா ரிசல்ட் வந்துருச்சு.
ரிசல்ட் வந்துருச்சா?
ஆமாப்பா, நீங்கள் பட்ட கஷ்டம்லாம் வீண் போகலப்பா. இனிமேல் நான் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்.
என்கிட்ட சொல்றது முதல்ல இருக்கட்டும். 10 மாசம் சுமந்து பார்த்தாலே அம்மாட்ட போய் சொன்னியாடா? நான் அவன் அங்கிருந்து கஷ்டப்படுறான், நான் இங்கிருந்து காட்டுல இருந்து கஷ்டப்படுறேன்.
அப்பா
ஆனா நீ ஜெயிப்புன்னு எனக்கு தெரியும்டா, நீ ஜெயிப்புன்னு எனக்கு தெரியும்.
நீங்கள் ரெண்டு பேருமே கஷ்டப்படலப்பா, நான் தான்ப்பா கஷ்டப்பட்டு ஜெயிச்சேன். நான் தான் கஷ்டப்பட்டு ஜெயிச்சேன்.
ஆமாடா தங்கம், நீ ஜெயிச்சிருன்னு எனக்கு தெரியும்டா. அவனும் புஸ்தகம் கையுமா சுத்திட்டு இருந்தான், நீ போனும் கையுமா சுத்திட்டு இருக்கும் போது எனக்கு தெரியும்டா நீ ஜெயிச்சிரும்னு.
ஆமாம்
போனுக்குள்ள புஸ்தகம் வச்சு நைட்டு பூரா படிச்சுட்டு இருந்தாடா. இது வேற என்ன அப்புறம் இன்னும் சொல்ல வந்து அதுங்காட்டி மறந்துட்டேன்.
அப்பா அதெல்லாம் விடுங்கப்பா. அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த 3 ஏக்கரா இருக்குங்க, அந்த இடத்த வாங்கிடுங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா
ஐயோ ஐயோ தங்கம்டா, என் தங்கத்தை பத்தி டேய் ஊருக்கு இனிமேட்டுக்கு வந்து என் பையனை ஏதாவது சொல்லுங்கடா, படிக்காதவன் முட்டாளன்னு சொல்லிட்டு. அற 3 ஏக்கரா நிலத்தை 12 முடிச்சாலும் 3 ஏக்கரா நிலத்தை வாங்குறதுக்கு வந்துட்டான் பாரு.
அது
ஏடா 3 ஏக்கரா நிலத்தை 12 முடிச்சாலும் வாங்கிடலாமாடா?
வாங்கிடலாம்பா.
அதே எப்படி?
பக்கத்தில் நம்மளுக்கு 1 ஏக்கரா இருக்குல்ல, அதை விற்று கொடுங்க. அது விற்றுன்னு ஒரு 10 லட்சம் கிடைக்கும். அது கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, 10 லட்சம் போட்டால் 20 லட்சம் கிடைக்கும். ஆமாப்பா,
10 லட்ச ரூபா போட்டா 20 லட்ச ரூபா கிடைக்கும்னா எங்க அந்த ரிசல்ட் காட்டு?
இந்தாப்பா பாருப்பா, நான் ஜெயிக்க.
ஏன்னா சிவப்பும் பச்சையுமா இருக்குது, இது என்ன டம்மின்னு வேற மேல எழுதி இருக்குது. இது என்னடா இது? ரிசல்ட்டையும் காணும், பேரையும் காணும்.
அப்பா இது என்ன +2 result பார்த்தீங்களா?
அதுக்குதான் அங்கிருந்து ஒடியாந்த கால் தெரிக்க ஒழுங்கா கூட 3 பல்லுகள் எல்லாம் போயிருக்கான்.
அப்பா இது வந்து டம்மி ஆட்டம்பா.
பின்னது டம்மி ஆட்டத்துல நீ ஜெயிச்சுட்ட.
ஆமாப்பா, அதில் தான் ஜெயிக்க முடியும்.
அங்க ஒரு ஏக்கரா வித்து தர சொன்னதுக்கு இந்த டம்மி ஆட்டம்.
ஆமாம், இதில் விற்று 10 லட்ச ரூபா போட்டால்.
நாயே, ஏன்டா ஊர்ல இருக்கிற எல்லாமே ரிசல்ட் வாங்கிட்டு சுத்திவிட்டு ஜாலியா அந்தந்த காலேஜ் போன சுத்திட்டு இருக்கிறான். நீ டம்மியில கொண்டு வந்து வைக்கிறது, இருக்கிற காட்டையும் விற்கிறது பண்றியா? பாப்பா முருகேசா,
என்னய்யா எப்படியா இருக்கிற?
நல்லாதான் இருக்கேன். என்ன இந்த பக்கம் எப்பயும் வரமாட்டேன்?
அதான் சும்மாயா அப்படியே சுற்றி பாட்டு போலான்னு வந்தேன். ஆனால் அந்த வீட்டுக்கு வந்தேன். சரி
நீ அந்த வீட்டுக்கு வந்துட்டு இங்க வருவேன். நீ யாரு எப்படி பட்டுன்னு ஊருக்கே தெரியும். யாரு நீ இந்த பக்கம் என்ன கூலிங் குடிமுன்னா சும்மா ஆடாது. சொல்லு என்ன இந்த பக்கம்?
சரி, என்ன நீ சாணி அள்ளிக்கிட்டு இருக்கிற? பையன் எங்கன்னா இங்கே ஆளை காணோம்.
ஓ, நான் சாணியா இல்லைன்னா அள்ள முடியாதா? இல்லை அந்த சட்டி தான் தாங்காதா? ஏன் நீ வர? அவன் தான் இனிமேட்டுக்கு அள்ள போறான். பரீட்சையில பாஸ் ஆகி தொலைஞ்சிட்டான். நேற்று +2 result வந்து தெரியாது உனக்கு?
என்னையா சொல்ற, பாஸ் ஆயிட்டானா?
ஆமாயா, அந்த கொடுமை நைட் இருந்து ஒரே கவலையா விழுந்து போச்சியா.
என்னையா சொல்ற?
ஏன் என்னாச்சு? உன் பையன் என்னையாண்ணா?
என் பையன் ஃபெயில் ஆயிட்டாயா? ஆமாயா, என் பையனை பார்த்தாயா உன் பையன் எழுதுறான்னு சொன்னா.
ஐயோ நான் மனவரமா இருந்தேன். அதான் உன் பையன் கூட சேர்ந்து சுத்த விட்டேன். எப்படியும் பெயிலாகி தொலைஞ்சிருவாங்க பாரு. 2 மாடு வாங்கி விட்டுருக்கேன். இந்த மாடு மேய்க்கிறதுக்கு இப்போ யாரையும் அந்த மாட்டை மேய்ப்பாங்க? பாஸ் ஆகி தொலைஞ்சிட்டு உட்காந்துருக்கான். அவன் காலேஜ் போறேன்னு சுத்திட்டு இருப்பான். நீயே சொல்லி, இப்போ அந்த மாட்டை யாரையா மேய்க்கிறது?
அதுக்குன்னு பாஸ் ஆன பையனை போய் மாடு மேய்க்கும் சாணியில விடுவ.
முருகேசா, இப்போ மாடு மேய்க்காம இருந்தா அவன் என்ன பண்ணுவான் நீயே சொல்லு.
அவன் என்ன போய் படிச்சுட்டா பாஸ் ஆயிட்டான், மேலே காலேஜ் போவான், அங்கே போய் படிச்சு உனக்கு தான் சம்பாரிச்சு நல்ல பேர் மூலம் வாங்கி கொடுப்பான்.
ஆ ஆ சம்பாரிச்சு கொடுக்கறதானே அதனோட முடிவு.
ஆமா,
இங்க பாரு, இந்த சாணி ஒரு லோடு எவ்வளோ? 2 2500 ரூபாய்க்கு விற்குது. பால் 40-50 ரூபாய்க்கு விற்குது. இப்போ +2ல பாஸ் ஆகி அவன் என்ன பண்ண போறான்?
என்னையா சொல்ற?
நீ சொல்ற மாதிரி காலேஜ் போய் சம்பாரிச்சு தானே போறான்.
ஆமா,
அதுக்கு நான் இதுலயே சம்பாதிப்பேன். அதுதான் நான் வந்து 2 மாட்டை சேர்த்து வாங்கி விட்ருக்கேன், வந்து மேய்க்க போறான். அதனால தான் சொல்றேன், ஒரு 20-30,000 ரூபாய் சேர்த்தி கொடு, நான் ஒரு 2 மாட்டை வாங்கி விட்றேன், உன் பையனைங்க அனுப்பிச்சு விடு.
ஆ சரி சரி.
மாடு மேய்க்க போட்டு என் ஏரிக்கு ஏதா ஏரியெல்லாம் சும்மா தான் கிடக்குது, மேய்ச்சிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, பால் இதெல்லாம் வரையா காசு.
ஆமா, நீ சொல்ற ஐடியா கரெக்டாக தான் இருக்குது.
ம் ம் ஆ பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன், போ போ போ.
நான் பணத்தை ரெடி பண்ணிட்டு என் பையனை அனுப்பிச்சு விட்றேன், வேலைக்கு சேர்த்திக்க, நல்லா வேலை செய்யறேன்னு பார்த்துக்க. சரியா? சரி, வரட்டா?
ஏன் நீ வேலைக்கு சேர்த்துக்கணுமா? ஏ, என் பையனும் ஃபெயில் தாண்டா ஆகி தொலைஞ்சிட்டான். ஃபெயில் ஆனவன் எவனுமே கவலைப்படாதீங்க. இங்கே பாரு, விவசாயம் இருக்குது, மாடு இருக்குது, சாணி இருக்குது, ஒரு லோடு 2500 3500 சொன்ன மாதிரி போகுது, பால் 40-50 ரூபாய்க்கு போகுது. ஏன் கவலைப்பட்டுக்கிறீங்க? அதே சமயத்தில் சீக்கிரம் இன்னொரு பரீட்சை வருது, அந்த பரீட்சை எழுதி என் பையன் பாஸ் பண்ணி விடுவான். இவன்கிட்ட எவனும் சொல்ல போகிறது கிடையாதுல்ல. அதுக்கு பதிலாக தான் பாஸ் பாஸ்ன்னு சொல்லி வச்சுக்கிறேன், அதை உண்மையாக்கி விடுவான்.
படிச்சாலும் வேலை வெட்டி கிடைக்காத தேசத்தில அறிவாளி ஆனா மட்டும் என்னாச்சு?